கொள்ளை என்பது it's normalise behaviour. நேற்று ஒரு அகில இந்திய கட்சி, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் அவருடைய வீட்டு வாசல்ல சாயங்காலம் கூலிப்படை வந்து வெட்டி கொன்று விட்டு சென்றிருக்கின்றார்கள். நேற்று சாயங்காலம் 4 நாட்களுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய பொதுச் செயலாளர் நதியா அவருடைய கணவர் சீனிவாசன் அவர்களே இதே போல பொதுவெளியில இதே போல ஒரு மர்ம கும்பல் வந்து அவரையும் வெட்டி இன்று மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இதை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட ஒரு சாதாரண மனிதனுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பது போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இதுபோல் ஒரு வன்முறை நிறைந்த ஒரு மாநிலமாக எப்பொழுதும் பார்த்ததில்லை. கடந்த 3 ஆண்டுகளாக திமுகவுடைய அரசு பிடியில அது நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகள், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் என்பது ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் திருவெண்ணெய்நல்லூர்ல ஒருவர் கள்ளச்சாராயத்தால் இறந்தார். அதற்கு முன்பு திருப்பூர், கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டையில 5 பேர் கள்ளச்சாராயத்தை குடித்து கோயம்புத்தூர் வேறு வேறு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு முன்பு கள்ளக்குறிச்சியில 65 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்து இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். 23 பேர் முழுவதுமாக தன்னுடைய கண் பார்வை இழந்திருக்கின்றார்கள். போன ஆண்டு 2023 மரக்காணம், செங்கல்பட்டு, விழுப்புரம் பகுதியில 22 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்க நல்லா யோசித்து பார்க்கணும். எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழகத்துல கள்ளச்சாராயம் என்று ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கேட்பதற்கு கூட நாதி இல்லை, அதை யாரும் கேட்பதற்கு கூட தைரியம் இல்லை. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தவங்களை கூலிப்படை வெட்டும் அளவுக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. கேட்பதற்கு சாமானிய மனிதன் பயப்படுகின்றான். அரசு எதிர்த்து கேட்பதற்கு சாமானிய மனிதனுடைய துணிவு குறைந்து கொண்டிருக்கிறது. சாமானிய மனிதன் அரசு எதிர்த்து கேள்வி கேட்டால் சாமானிய மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு கைதாக மட்டும் இருக்கிறது, அல்லது அவர்கள் செய்யக்கூடிய எந்த வேலையிலும் கூட கை வைக்கின்றார். அதனால்தான் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் இன்னும் கம்பீரமாக, இன்னும் வலிமையாக சாமானிய மனிதர்களுக்காக நாம் பேச வேண்டிய காலம். காரணம், சாமானிய மனிதனுடைய குரல் வலையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நசுக்கி வைத்திருக்கும் பொழுது சாமானிய மனிதனுடைய குரலால் அடுத்த 2 ஆண்டுகள் திமுக என்கின்ற தீய சக்தி ஆட்சியிலிருந்து தூக்கி எறியும் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுடைய குரல் ஒரு சாமானிய மனிதனுடைய குரலாக இருக்க வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, அதை நீங்கள் செம்மையாக, திறமையாக, சிறம்பட நீங்கள் செய்தாலும் கூட உங்களுக்கு நடக்கக்கூடிய இன்னல்கள் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் எங்களுக்கு தெரியும். நீங்கள்
பிரதமராக பொறுப்பேற்று உலக மக்களுக்கு வழிகாட்டுதலுக்குரிய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேசத்தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டின் ஆட்சி பீடத்திலே தொடர்ந்து நம்ம எல்லாம் வழிநடத்த இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு செயற்குழுவில் நிறைவேற்றப்படக்கூடிய மிக முக்கிய தீர்மானமாக தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமையை பாதுகாக்கக்கூடிய தீர்மானம், அதுவும் குறிப்பாக நம்முடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் பொறுப்பேற்றுடன் நடத்திய முதல் போராட்டம் தஞ்சையிலே நடத்தப்பட்ட அந்த விவசாயிகள் போராட்டம். கர்நாடக அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்று நம்முடைய அரசு கர்நாடகத்திலே பொறுப்பேற்றிருந்த நேரத்திலேயே குரல் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அதே போல கர்நாடக அரசும் ஆந்திர அரசும் கேரள அரசும் தமிழகத்தை வஞ்சிக்கிற போக்கை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய திமுக அரசை கண்டித்து இந்த தீர்மானம், நதிநீர் உரிமையை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழக விவசாயிகளை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழகத்தினுடைய நீர் ஆதாரத்தை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழகத்திலே இருக்கக்கூடிய கடைக்கோடி குடும்பத்திலே வாழுகிற மனிதனின் குடிநீர் பஞ்சத்தை தீர்க்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தீர்மான வடிவிலே கொண்டு வருகிறது. இந்த தீர்மானத்துக்கு பின்பும் தமிழக அரசு தொடர்ந்து அலட்சிய போக்கை கொள்ளுமையானால் இதே செயற்குழு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்துவதற்கும் தயங்காது என்ற எச்சரிக்கையை விடுத்து இந்த தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசு, காவேரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசு, சிலந்தியாறு பாலாறு ஆகியவற்றின் குறுக்கே அணை கட்டும் அண்டை மாநிலங்கள் என தமிழகத்தின் விவசாயம் மற்றும் குடிநீர் ஆதாரங்களை அழிக்கும் விதமாக செயல்படும் அண்டை மாநில அரசுகளின் சட்டவிரோத போக்கை தீவிரமாக கண்டிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையாலாகாத திமுக அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழக விவசாயிகள் மிகவும் ஆபத்தான சூழலை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தின் உரிமையை நிலைநிறுத்த வேண்டிய திமுக அரசு பிரச்சனைகளை திசை திருப்புவதிலே குறியாக இருக்கிறது. அனைத்து அணைக்கட்டுகளும் தூர்வாரப்படாத காரணத்தால் முழுமையாக தண்ணீர் தேக்கி வைக்கப்படாமல் விரயமாகிறது. வாய்ப்புள்ள ஆறுகளில் தடுப்பணை கட்ட முயற்சிகள் எடுப்பதில்லை. இவ்வாறு தமிழகத்தின் நீர் ஆதாரத்தை பெருக்கும் முயற்சிகளில் ஈடுபடாத திமுக அரசை இச்செயற்குழு கண்டிக்கிறது என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பின்பு கேரளா சென்றார்கள், கர்நாடகா சென்றார்கள். அவர் அங்கு சென்று பேசியதெல்லாம் தன்னுடைய கட்சி குறித்தும் தன் குடும்ப நலன் குறித்தும் தான். தமிழகம் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்படிப்பட்ட முதல்வர் முல்லை பெரியாரிலே அணை கட்டுவதை பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை. காவிரியிலே தண்ணீரை திறக்க வேண்டும் என்பதை குறித்து ஒரு வார்த்தை பேசவில்லை. இவருடைய தந்தையார் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்து காவிரி பகுதியை தன்னை டெல்டாக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த முதல்வர் அவர்கள் காவிரியுடைய நிலையை இன்று மிக மோசமான நிலைக்கு தள்ளியது நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே இந்த நிலையிலே முல்லை பெரியாரால் புதிய அணை கட்டுவோம் பெரியாரில் என்ற கூறி வரும் கேரளா அரசின் அடாவடித்தனத்தை கண்டிப்பதோடு, கர்நாடகனுடைய அடாவடித்தனத்தை கண்டிப்பதோடு, அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய மெத்தனை போக்கை இக்குழு செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அதற்கு நான் தீர்மானத்தை வழிமொழிகிறேன். நன்றி, வணக்கம்.